கர்த்தர் யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் முன்னாடி யோபுவுக்கு என்னெல்லாம் கொடுத்திருந்தாரோ அதை எல்லாவற்றையும் 2 மடங்காக ஆசீர்வதித்தார். இன்னைக்கு நான் என்ன உங்ககிட்ட பேச போறேன்னா, புயலுக்கு நடுவிலே நாம் வைராக்கியமாய், தேவனுக்கு வைராக்கியமாய் நம்ம நிற்கும் போது, ஸ்ட்ராம்ஸுங்கிறது வாழ்க்கையில் வரக்கூடிய ஒன்று தான். இடரல்கள் வராதிருப்பது கூடாத காரியம். இடர்கள் வாழ்க்கையில் வரும். ஆனால் அந்த இடர்களுக்கு நடுவில் நம்ம எப்படி நம்ம நிலை கொண்டு நிற்கிறோமோ அந்த இடர்களே நம்மை உருவாக்கிட்டு போயிடும். சில வேளைகளில் பிரச்சனைகள் வர்றது நமக்கு ஆசீர்வாதமாக மாறுறதுக்காக தான். நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகள் ஆசீர்வாதங்களாக மாறுவதாக, உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுவதாக. எந்த மனிதன் உங்களுக்கு விரோதமாய் குழியை தோண்டுகிறானோ அதே மனிதன் அதில் குழியில கிடக்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் சூழ்நிலையை மாற்றிடுவார். நேற்று யோபு வைராகியமாக நின்னார். யோபினுடைய ஃபேமிலி எல்லாம் யோபினுடைய மனைவி அகைன்ஸ்டாக மாறினாங்க. அன்னைக்கு அதுக்குன்னு மனைவி எல்லாம் அகைன்ஸ்டாக மாறி பேசுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. அதோடைய மீனிங்கும் அது கிடையாது. ஆவிக்குரிய ரீதியில் கொஞ்சம் குறைந்தவர்கள், ஆவிக்கு ஜபத்தில் இல்லாதவர்கள், ஆவியில் நிரம்பி பேசுகிறவர்களும் செய்கிற காரியம் புரியாது. என்ன பேசுகிறாங்க ஒன்றும் புரியலையே, இவங்க பேசுறது எது ரொம்ப ஆப்போசிட்டாக இருக்குது, அப்படிதான் இருக்கும். ஸ்பிரிட்டில் இல்லாதவர்கள், மாமிசமான மனிதர்கள், ஆவிக்குரிய மனிதர்கள் பேசுவதற்கு மாமிசமான மனிதர்கள் பேசிக்கொள்வதற்கு நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அவர்கள் பார்க்கிற பார்வை மாமிசத்தில் பார்ப்பார்கள். உன்னுடைய சூழ்நிலை இப்படி ஆகிவிட்டதே, நீ இப்படி இருக்கிறாயே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆவிக்குரியவன் நிதானித்து பார்க்கிறான். இல்லை, இன்னைக்கு நான் இப்படி இருந்தனாலும் என்னுடைய இதுதான் என்னுடைய வாழ்க்கைன்னு நீ நினைச்சிடாதம்மா. இன்னைக்கு நான் இப்படி பலவீனமாக இருக்கிறேன், இன்னைக்கு நான் வீக்காக இருக்கிறேன், இதுதான் என்னுடைய லைஃப், இதுதான் பெர்மனன்ட்டு நீ நினைச்சிடாத. Because என் தேவன் என்னை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? This I am not, இது என்னுடைய பெர்மனண்ட்டான வீக்னஸ் கிடையாது, இது எனக்கு பெர்மனண்ட்டான பலவீனம் கிடையாது. எங்கள் தேவன் எங்கள் சிறையிருப்பை மாற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Come on, let us have the faith and believe in Jesus Christ. அவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டை தனியாக கொடுத்தார். அதாவது பார்த்தீங்கன்னா, யோபுவுக்கு 7000 ஆடுகளுக்கு பதிலாக 14,000 ஆடுகள், 7க்கு பதிலாக 14 டபுள் ஆயிடுச்சு. அதே 6000 ஒட்டகங்கள், சரிங்களா, 3000 ஒட்டகங்களாக இருந்தது 6000 மாறிடுச்சு. 1000 ஏர்மாடுகள். எவ்வளவுதான் திரட்சி, ஆண்டவர் கொடுக்கிற திரட்சியாக கொடுக்குறாரு, ஆசீர்வதிக்கிறார். அதுக்கு நம்ம வந்து பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. இவ்வளோ இருக்கே அப்படின்னு யோபு இவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாரே, இவ்வளோ செல்வங்கள் இருக்கு அப்படி பார்க்க வேண்டாம். யோபு எவ்வளோ தைரியமாக இருந்தார், யோபு எப்படி விசுவாசித்தார், கர்த்தர் யோபுவை சந்தித்தார், இழப்புகளுக்கு மத்தியிலே மீட்டெடுத்தார். அதுதான் இந்த மெசேஜ் நமக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இல்லை இல்லை, எவ்வளோ பெரிய காரியங்கள் நமக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருந்தீங்கனாலும் திரும்ப உங்களை எழுப்புவார் அப்படிங்கிறதற்கான மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறதான் யோபுவினுடைய வாழ்க்கை. திரும்ப நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். சரி, இந்த ஒரு பிரச்சனைக்கும் திரும்ப நீங்கள் எழுப்பப்படுறதுக்கு நடுவில் ஒரு காரியம் நடக்கும். அதை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? ரோமர் 12வது அதிகாரத்தில் இருக்கிற 2வது வசனம். நீங்கள் வந்து இந்த சூழ்நிலையிலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்ட சூழ்நிலைக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதற்கு, அதை ரீச் பண்ணுறதுக்கு நடுவில் நடக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதான் ரோமர் 12வது அதிகாரத்தில் இருக்கிற 2வது வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பரிபூர்ணமும் பூரணமான சித்தம். பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் நமக்கு வேண்டவே வேண்டாம்னு ஆண்டவர் சொல்றார். ஒத்த வேஷம் வேண்டவே வேண்டாம். அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அவன் சரி இவனை மாதிரியே வேஷம் போட்டு போய் அவனை பிடிக்கலான்னா கடைசியில் அவனாவே மாற்றி விட்டுருவான். புரியுதுங்களா? நாங்கள் இந்த உலகத்தோட உலகமாக கலந்து உலகத்துக்குள்ளேருந்து நாங்கள் கொண்டு வந்து அறுவடை செஞ்சு கொண்டு வரோம். கிடையவே கிடையாது. நம்ம உலகத்தோட இவன் உலகத்தோட உலகமாக கலந்துடலான்னு என்னைக்கு முடிவு பண்ணமோ நம்மளும் அவனை மாதிரி மாறிட்டோன்னு அர்த்தம். புரியுதுங்களா? எனவே கர்த்தருடைய பரிசுத்த வல்லமையினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். அவருடைய அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேண்டும். கர்த்தருடைய சத்தம் நமக்குள்ள தொனிக்கும் பொழுதுதான், ஆண்டவருடைய ஆவி நமக்குள்ள இருந்து பேசும் பொழுதுதான் காரியங்கள் மாறுமே தவிர நம்ம என்ன வேஷம் மாத்தி நோ ப்ராப்ளம் நோ இதுங்க சொல்லி பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து பேச உங்கள் இடம் கொடுங்க. ஆவியானவர் உங்களுக்குள்ள செயல்பட இடம் கொடுங்க. தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று நீங்கள் பகுத்தறியத்தக்கதாக செய்து உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே அந்த ஹார்ட், அந்த மனம் புதிதாக வேண்டும். halleujah. பழைய மனுஷன் ஒருத்தர் இருக்கிறான் உள்ள, ரொம்ப டேஞ்சரான ஒரு மனுஷன். அந்த மனிதனை நம்ம அமுக்கி நம்ம அந்த புதிய மனிதனுடைய சுபாவங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அது ஆவியானவருடைய உதவி இல்லாமல் செய்யவே முடியாது. அதான் ஆசீர்வாதத்துக்கு போகிறதுக்கான ரூட் வந்து ஆவியானவர் நமக்கு 100க்கு 100 சப்போர்ட் பண்ணுவார். ஆவியானவர் நமக்கு 100க்கு 100 உதவி செய்வார். அவர் கொடுக்கிற அந்த திவ்ய பலத்தில், பரலோக பலத்தில் நாம் மறுரூபமாய் கொள்ள வேண்டும். உறுதியாய் நின்று கொள்ள வேண்டும். பொறுமையாய் இருந்து கொள்ள வேண்டும். அநியாயம் செய்கிறாங்க, அக்கிரமம் செய்கிறாங்க, ஏமாத்துறாங்க, வஞ்சிக்கிறாங்க, நல்லா இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பொறுமையா இருங்க. அதுக்கு நடுவில் பொறுமையா இருந்து கர்த்தர் மேலே மட்டுமே நம்ம நம்பிக்கையை வைத்து அவரை மாத்திரம் நம்ம சார்ந்து கொள்ளும் போது நமக்கு ஆசீர்வாதம். நீங்க பாருங்களேன், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறதற்கு ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஏசாயா 57வது அதிகாரத்தில் இருக்கிற 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
என்னவென்றால், என்னை நம்பி இருக்கிறவனோ, கர்த்தரை நம்பி இருக்கிறவனோ தேசத்தை சுதந்தரிப்பான். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் சுதந்தரிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்க ஸ்ட்ராங்கா அவரை பிலீவ் பண்ணி நீங்க அமைதியா இருங்க. விரோதமா எழும்புறதுக்கு மத்தியில் நாமளும் எழும்பணும். அவன் எழும்புறான்னா நாமளும் எழும்பணும். அவன் அப்படி நினைக்கிறான்னா நம்மளும் அப்படியே நினைக்கணும். அவன் ஒரு ரூட்டை போடுறான்னா நம்ம ஒரு ரூட்டை போடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம கர்த்தர்கிட்ட காத்திருப்போம், நம்ம தேவ சமூகத்தில் காத்திருப்போம். தேவன் செயல்படும்படி இடம் கொடுப்போம். தேவன் செயல்படுகிறதற்கு இடம் கொடுங்க. தேவன் கிரியை செய்வாரு, ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. கோபத்துக்கு இடம் கொடுக்காம கோபாக்கினைக்கு இடம் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காருல பவுல். நிறைய பேர் கோபத்துக்கு இடம் கொடுத்துட்றோம், கோபாக்கினைக்கு இடமே கொடுக்கறதில்ல. அப்ப தேவன் என்ன ஆண்டவர் ஒண்ணுமே நீ தான் கோபப்பட்டுட்டு இல்லை, அப்புறம் நான் எதுக்கு கோபாக்கினை அனுப்பணும்னு ஆண்டவர் அமைதியா இருந்துட்டாருன்னா என்ன பண்றது? யோசிச்சு பாருங்க. சொல்லுங்க, மகனே நீயே கோவப்பட்டு டீல் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டாருன்னா என்ன பண்றது? ஸோ அதனால தான் நம்ம அமைதியா இருக்கும்போது தேவன் என்ன செய்வார்? அவர் கிரியை செய்வார். அவர் நமக்கு எந்தெந்த காரியங்களை எப்படி நகர்த்தணுமோ he will move according to that. யோபு சோர்ந்து போகாம halleujah கர்த்தருடைய பலத்தால திரும்ப எழுந்தாரே, அந்த சோர்வுக்கு மத்தியில் எழுந்தாரே. அதே போல மகளே, என் மகனே, ஓ என் சகோதரனே, என் சகோதரியே, எல்லாருக்கும் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை பலப்படுத்த போறாரு. கர்த்தர் உங்களை திரும்பி எடுப்புக்கு எடுத்து கட்ட போறாரு. நீங்கள் மறுரூபமாவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தேவனுடைய சுபாவங்கள் உங்களுக்குள்ள இருந்து, கிறிஸ்து இயேசுனுடைய வாசனை உங்களுக்குள்ள இருந்து வீசத்தக்கதாக தான் இந்த ஒரு போராட்டத்துக்குள்ள இருக்கிறீங்க. அதுல இருந்து கர்த்தர் உங்களை உருவாக்கி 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 அந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் போல பண்ணிடுவார். சவுலை அப்படிதான் கூப்பிட்டாரு. கழுதையை காணான்னு வந்த சவுலை ராஜாவா மாத்தினாரு. கழுதை ஏதோ ஒன்று காணாம போயிடுச்சு, இருந்தது ஏதோ ஒன்று போயிடுச்சு, சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துல அபிஷேகம் இறங்குது. அல்லேலூயா. சாமுவேலை பார்க்குறாரு, ராஜரீகமே வருது. தேவனுடைய நடத்துதலை நம்மளால எப்பயுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தேவனுக்கு பயந்து செய்யும்போது திடீர்னு ஆண்டவர் காரியத்தை மாற்ற நகர்த்த அவருடைய விரல்கள் வரும், அவருடைய கரம் வரும், அதிசயமானதை செய்யும். சரிங்களா? நம் தேவனாகிய கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவராயிருக்கார். யோபை போல நம்ம பொறுமையாக இருப்போம், ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். God bless you.